Tamil சினிமால ரொம்பவே ஃபேமஸான நடிகர்கள்ல Vijay sethupathi ஒருத்தர். இவரு தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தையே செட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்போ இவரையே அதிர வச்ச ஒரு சிறுமியை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் Vijay sethupathi Tamil சினிமால பல படங்கள்ல நடிச்சு ஒவ்வொரு படத்துலயும் தனக்கான முத்திரையை பதிச்சு மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்ச நடிகர்கள்ல ஒருத்தர். இவரு இப்ப பல படங்கள்ல நடிச்சாலும் sun TV ல டெலிகாஸ்ட் ஆகிற Namma Ooru Heroங்கிற ஷோவை ஹோஸ்ட் பண்ணிட்டு வர்றாரு Vijay sethupathi. இந்த ஷோல கலந்துகிட்ட ஒரு குழந்தை விஜய் சேதுபதியவே அதிர வச்சிருக்கு. அப்படி அந்த குழந்தை என்ன பண்ணிருக்குன்னா, வீட்டுல toilet கட்டி கொடுக்காத அவங்க அப்பா அம்மா மேல அந்த குழந்தை கேஸ் கொடுத்திருக்கு. இத்தனைக்கும் அந்த குழந்தைக்கு வயசு வெறும் ஏழு தான். அப்படி இந்த செயலை செஞ்ச குழந்தையோட பேரு அனிஃபா சாரா. இந்த குழந்தை toilet கட்டி கொடுக்காத அவங்க அப்பா அம்மா மேல கேஸ் போட்டதுனால அந்த ஊர் கலெக்டரே இந்த குழந்தைய தூய்மை இந்தியா திட்டத்தோட தூதுவரா அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னம்பிக்கையோட பேசின ஒரு சில வார்த்தைகளுக்கு விஜய் சேதுபதியே கை தட்டி விசில் அடிச்சிருக்காரு. இப்படி ஒரு சாதனை பண்ண இந்த குழந்தைக்கு நம்ம எல்லாரும் நம்மளோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.